அனைவருக்கும் வணக்கம். கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சி, டிஇடி, டிஆர்பி சம்மந்தமான கொஷின் ஆன்சர் போட்டுட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஷின் மேக்ஸ் கொஷின். ஏற்கனவே மேலே மேக்ஸ் கொஷின் நிறையா கொடுத்துருக்கேன். அதை வந்து லாப நட்டம் கணக்கும் கொடுத்துருக்கேன். அந்த லாப நட்ட கணக்கில் ஒவ்வொரு மாடலில் ஒவ்வொரு கணக்கு கொடுத்துருப்போம். இதில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா லாபம் கண்டுபிடி, நட்டை கண்டுபிடி அந்த மாதிரிலாம் கேட்காம வித்தியாசமாக கேட்டிருக்காங்க. அது என்னன்னு நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பார்க்க போகிறது ஒரு மேக்ஸ். அதில் வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன் பாருங்கள். இருபத்தி ஐந்து எடையுள்ள கிலோ கிலோகிராம் எடையுள்ள ஒரு கோதுமை பை ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அதில் கிடைத்த லாபம் ரூபாய் நூற்றி ஐம்பது எனில் அதன் அடக்க விலை என்ன? இங்கே என்ன கொடுத்துட்டாங்க? கோதுமை வாங்கி சாரி கோதுமை வந்து விற்ற விலையும் அதில் கிடைச்ச லாபத்தையும் கொடுத்துட்டாங்க. இப்போ கோதுமை பை இருபத்தஞ்சி கிலோ கோதுமை பை எவ்வளோத்துக்கு வாங்கியிருப்போம்? வாங்கிய விலையைத்தான் இங்கே வந்து அடக்க விலை. அடக்க விலை, வாங்கிய விலை, கொள்முதல் விலை எல்லாமே வந்து ஒன்று தான். சரிங்களா? அதை அவங்க யூஸ் பண்ணுற வார்த்தையை வந்து நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. இப்போ இங்கே என்ன கொடுத்துட்டாங்க? விற்ற விலையும் அதில் கிடைச்ச லாபமும் கொடுத்துட்டாங்க. அப்போ விற்ற விலையில இருந்து கிடைச்ச லாபத்தை கழிச்சோம் அப்படின்னா அதுதான் வந்து அடக்க விலை, அதாவது வாங்கிய விடை வாங்கிய விலை, அதாவது கோதுமை இருபத்தஞ்சி கிலோ கோதுமை பையை வந்து கொள்முதல் செய்த விலை. அப்போ இப்போ இங்கே மேலே என்ன இருக்குது? ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருபத்தஞ்சி கிலோ கோதுமை பையை வந்து விற்றுருக்காங்க. அதில் கிடைத்த லாபம் நூற்றி ஐம்பது. அப்போ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மைனஸ் நூற்றி ஐம்பது ஈக்குவல் டு ஆயிரத்தி நானூறு. இந்த ஆயிரத்தி நானூறு தான் அடக்க விலை, அதாவது கோதுமை பை வந்து வாங்கிய விலை. ஓகேங்களா? இது ஈஸி அண்ட் சிம்பிளாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கணக்கில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரியான கணக்கெல்லாம் உங்களுக்கு வேணும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை வணக்கம்.